என்னதான் முடிவெடுத்து ஏன் இப்படி பண்ற? உனக்கு பின்னாடி வந்தவன் உனக்கு பின்னாடி பொழைக்கிறவனா இன்னைக்கு நல்லா பொழைக்கிறான், நீ மட்டும் ஏன் இப்படி இருக்கிற?
பேசுப்பா.
வேலை செட் ஆக மாட்டேங்குது எங்கே போனாலுமே நமக்கு.
என்ன படிச்சிருக்கிற?
டென்த்து ப்ளஸ் டிடிபி படிச்சிருக்கேன்.
என்ன வேலை வேணும்னு மோதிட்டு இருக்கிற?
டிடிபி ஆப்ரேட்டர் வேலை வேலை கிடைக்க மாட்டேங்குது, சம்பளம் கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டம்.
வாமா டக்குன்னு.
தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் சம்பந்தப்பட்ட ஒருத்தர் யார் வந்திருக்கிறா கூட
எங்கள் வீட்டுக்காரர் வந்திருக்காங்க.
அழைச்சிட்டு வா பாக்குறேன்.
போயிட்டு வீட்டுக்கார
நீங்க வாங்கப்பா கொஞ்ச நேரம். வாங்க எல்லாரும்.
நிரந்தர தொழில் அல்ல, நிரந்தர பொழப்பல்ல.
பேசுப்பா. ஆமா இல்லைன்னு வாங்கப்பா.
பேசுங்க.
ஆமா.
பண்ணையத்துக்கு போக மாட்டான், பட்டியல அடங்க மாட்டான்.
ஆமா.
அவன் புத்திக்கு போன மாதிரியே பொழப்புள்ள அவன் செய்வானப்பா. பெத்தவங்க சொல்றத வச்சுக்க மாட்டான், பெத்தவங்க சொல்றத பாத்துக்க மாட்டான்.
ஆமான்னு சொல்லுங்க.
ஆமா.
மூணு மாசத்துக்கு மேல தொழில நிரந்தர முடிவல்ல. தொட்டது தொடங்காது, வச்சது விளங்காது.
பேசுங்கப்பா, ஆமா இல்லையான்னு சொல்லுங்க.
எந்த பக்கம் போனாலும் நீ கவமானப்பட்டு நிப்பானப்பா. இவனுக்கு நல்ல வழி கொடுக்க யாருமல்ல, இவனுக்கு காப்பாத்த யாருமல்ல. இவனை எத்தனை நாளைக்கு நான் பாரமா சுமப்பேன், எத்தனை நாளைக்கு நான் பணிவா இருப்பேன்?
ஆமாவா இல்லையா சொல்லுங்க.
ஆமாம்.
இவன் வாழ்க்கைக்கு ஒரு நல்லது வேணும் அம்மா. நீங்க ஐயரா ஐயங்காரடப்பா?
சௌராஷ்டிரா ஐயர்மா.
சவராஷ்டிரர் ஐயரு.
ம்.
என்ன ஊரு?
திண்டுக்கல் திண்டுக்கல்.
திண்டுக்கல்.
ஆமாம்.
புத்திமதி சொல்லி பார்க்கறது மகனுக்கு சொன்னியா சொல்லலையா?
ம். சொல்லி பார்த்தோம்மா.
படிச்ச படிப்புக்கும் செய்யற தொழிலுக்கும் கொஞ்சம் கூட துணிவு மாற்றம் இல்லையே.
ம்.
ஆமாவா இல்லையாப்பா?
உண்மையா பொய்யா?
ஆமா.
ஆமாம் ஆமாம்.
என்னதான் முடிவெடுத்து ஏன் இப்படி பண்ற? உனக்கு பின்னாடி வந்தவன் உனக்கு பின்னாடி பொழைக்கிறவனா இன்னைக்கு நல்லா பொழைக்கிறான், நீ மட்டும் ஏன் இப்படி இருக்கிற?
பேசுப்பா.
வேலை செட் ஆக மாட்டேங்குது எங்கே போனாலுமே நமக்கு.
என்ன படிச்சிருக்கிற?
டென்த்து ப்ளஸ் டிடிபி படிச்சிருக்கேன்.
என்ன வேலை வேணும்னு மோதிட்டு இருக்கிற?
டிடிபி ஆப்ரேட்டர் வேலை வேலை கிடைக்க மாட்டேங்குது, சம்பளம் கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டப்படுறேன் நான்.
இப்பொழுதைக்கு கிடைக்கிற தொழிலும் கிடைக்கிற பொழப்பும் கிடைக்கிற பணத்தையும் பார்க்கலாம்ல.
அதுவும் பார்த்து பார்த்தாச்சு, அதுவும் நான் நிலமை இருக்க முடியல.
நீ நிரந்தரமா இருக்க மாட்டேங்கிற, சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு பண்ணிட்டு இருக்கிறிய. அங்க வேலை செய்யற இடத்துல போய் மனஸ்தாபம் பண்ணி மனஸ்தாபம் பண்ணி தானே நிக்கிற.
ஆமாம்.
நிரந்தரமா உன்னால ஒரு தொழிலுக்கு போக முடியல, நிரந்தரமா ஒரு தொழிலை செய்ய முடியலையே.
ஆ.
பல பிரச்சனைக்கு நீயா உருவாகி நீயா வெளியேறிய. உன் ஜாதக பிரகாரம் உனக்கு கெட்ட நேரம் நடக்குதுடப்பா.
சத்தமா சொல்லுங்கப்பா, ஆமாவா இல்லையான்னு.
ஆமாம்.
ராகும் கேதும் பகையாகி உண்டாகி நிக்கிதப்பா. நீ நல்லதுன்னு போனா கூட உனக்கு பொல்லாப்பு தாண்டா வந்து தீரும். உன் வாழ்க்கையே அலங்கோலமா படுத்தி தீராத கோலமா நடக்குதுடாப்பா.
ஆ.
சொத்து இருக்கட்டும், சொகர் இருக்கட்டும், பண்ணையம் இருக்கட்டும், எதுவும் கைக்கு வராதுடப்பா. பல மடங்கு இடைஞ்சலு, பல மடங்கு தொந்தரவு ஆகுதடப்பா. எத்தனை காலம்தான் எதிர்பார்த்தால வாழ்க்கை எதிர்பார்க்க முடியலடப்பா. சக்திக்கு உண்டான வாழ்க்கைய இன்னைக்கு எல்லாம் இழந்து போய் நிக்கிறப்பா. என் பொழப்ப அமைச்சு கொடு, என் பட்டி அமைச்சு கொடுக்காளின்னு கேட்டு வந்திருக்கிறேன். ஒரே ஒரு தடவை புதன் பகவான் கோவில், புதன் பகவான் ஸ்தலம், திருவலாங்காட்டுக்கு போயிட்டு வாடா. புத்தி சோதனையத்தவங்க கூட பொழப்பே இல்லாத வாழ்க்கையே இல்லாதவங்க கூட அந்த ஸ்தலத்துக்கு போவான்டப்பா. உன் பண்ணையத்துக்கு காவலா இருப்பேன், கட்டி காப்பாத்தி கொடுப்பேன். உன் மண்ணுக்கு காவலா இருப்பேன், மாளிகையை கட்டி
சரிம்மான்னு
ஆ சரிம்மா.
காப்பாத்துவேன். நீ ஒரு தடவை அந்த புதன் ஸ்தலம் பகவானுக்கு போயிட்டு வந்தா புத்தி மாறும். உன் வாழ்க்கை நல்லா இருக்கும், வழி நல்லா இருக்கும், உன் பண்ணைய நல்லா இருக்கும், பல மடங்கு தொந்தரவு நீங்கும். இடைஞ்சல தீப்ப எதிரிங்களை வீழ்த்து தருவேன். உனக்கு நான் கட்டி காப்பாத்தி துணையா இருந்து உன் பக்கத்தோட இருந்து பாதுகாத்து எட்டத்தோட இருந்து காவலா காப்பாத்தி தரேன்டப்பா.
கையை காட்டு, கையை காட்டு.
சரிம்மா.
எப்ப போயிட்டு வர
எப்போ போயிட்டு வரேன்னு கேட்குறான்.
அப்பா? பேசுங்கப்பா.
ஆ அடுத்த மாதம் அடுத்த மாதம்.
அடுத்த மாதம் அடுத்த மாதம் போகிறோம்மா. அடுத்த மாதம்.
உன் பேர் என்ன?
ராஜ்குமார்.
கிட்டவா. சுழி கபாலி நீலி கபாலி நீலகண்ட காளி அங்கார சக்தி சாமுண்டி பத்திரக்காளி சுழி கபாலி பாபா சாமுண்டி பாபா ஸ்ரீம் ரீம் காளி வசி வசி பாகா கிழக்கு விநாயகர் காவல் மேற்கே வீரபத்திரன் காவல் தென்முக்கி வீரசாமுண்டி காவல் தென்கிழக்கு விராலிக்கா தன்னையும் கத்திர மக்களையும் கத்துவாள் கட்டு கட்டு முட்டு முட்டு மோதும் ஸ்ரீம் ரீம் காளி வசி வசி பாகா அரகர சம்போ மகாதேவ். இப்படி இந்த கனி மகனுக்கு வெறும் வயிற்றுல உள்ளு கொடு. இதை தேய்ச்சி தண்ணி ஊத்து.
இது
கிட்டவா.
கீழே குமிப்பா. நிமிரு நிமிரு.
நிமிரு.
நிமிர்ந்து நிமிர்ந்து தலைக்கு நெத்தியை காட்டுங்க.
வெறும் வயிற்றுல ஒரு கனி உள்ளுக்கு கொடுக்கணும், ஒரு கனி தேய்ச்சி தண்ணி ஊற்றணும்.
பேச்சு.
வெறும் வயிற்றுலாம் எந்த ஆகாரமும் சாப்பாடாதுக்கு முன்னாடி காலையில எந்திரிச்சோன்னே புழிஞ்சு வெறும் வயிற்றுல உள்ளுக்கு தரணும்.
ஓகே.
உத்தரவு இல்லைக்கலாம்.
இந்தாங்க.
அப்படியே அங்கே போய் வாங்கி கிளம்புங்க. இங்க வாங்கம்மா ரெண்டு பேரும்.